இப்ப விஜய், தவெக தலைவர் விஜய் அவர்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, பெரியார், அண்ணா அப்படிலாம் பேசுறாரு. ஆனா பிரதானமா அவங்கள பத்தி எதுவும் பேசுற மாதிரி தெரியலையே.
அதுக்கு அதுக்கு அவருக்கும் பயிற்சி கொடுக்கணும்.
ம், ம்.
யாருக்கு?
ஒருவேளை பெரியாரிசம் அண்ணாயிசம் பேசினாதான் தமிழ்நாட்டுல வந்து எடுபடும் அப்படின்ற நோக்கத்தோட செயல்படுறாரா?
இல்லை, பெரியாரையும் அண்ணாவையும் அலட்சியப்படுத்துறவங்களுக்கு தமிழ்நாட்டு அரசியலில் இடம் இல்லை.
ம், ம், ம். அதனாலதான் விஜய் அவர்கள் தலைவர்களாக எடுத்துக்கிட்டார்.
அதனால தான் சொல்கிறாரான்னு சொன்னால் அது கூட அவருக்கு அரசியல் யுக்தி, அதை நம்ம குறை சொல்ல முடியாது.
ம்.
சொன்னாரேன்னு மகிழ்ச்சி அடையலாம்.
ம், ம். இந்த அறிவியல் திருவிழால பல பேச்சாளர்கள் வந்து பேசியிருந்தாங்க. உங்களை ஏன் அழைக்கல அப்படின்னு நினைக்கிறீங்க?
அவர்கள் என்னை நிராகரிக்கிறார்கள், என்னை அலட்சியப்படுத்துகிறார்கள், என்னை ஆறாவது விரலாக கருதுகிறார்கள், நான் அவசியமற்றவன் என்று எண்ணுகிறார்கள்.
ம்.
அதுக்கு காரணம் அந்த சிபிஐ விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்ட அன்றைக்கு குமுதம் தமிழ்
ம், ம்.
ஏடு என்னிடத்துல அலைபேசியில் கேட்டாங்க, இப்படி சிபிஐ என்கொயரிக்கு உத்தரவு போட்டுட்டாங்க சுப்ரீம் கோர்ட், என்ன கருதுகிறீர்கள்னு கேட்டால நான் சொன்ன ஒன்றும் இல்லை, இது தவெகவுக்கு கிடைத்த வெற்றி. கையறு நிலையில் கை பிசைந்து நிற்கிற தவெக அடுத்த அடியை எடுத்து வைப்பதற்கு உச்சநீதிமன்றம் ஒரு வாசலை திறந்து வைத்திருக்கிறதுன்னு சொன்ன.
ம், ம்.
இது அவங்களால ஜீரணிக்க முடியல.
சரி, அவங்களால ஜீர்ணிக்க முடியல. நீங்க இதனுடைய நீட்சியாக தான் இப்ப தவெகவுக்கு சார்பாக பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லப்படுது.
தவெக சார்பாக நான் பேசலையே.
ம், ம்.
என்ன தந்தி தொலைக்காட்சியில் அசோகவர்ஷினி கூப்பிட்டாங்க, நீங்கள் மக்கள் மன்றத்தில் பேசி ரொம்ப நாளாச்சு, குடியுரிமை திருத்த சட்டத்தை கண்டித்து பேசுனீங்க, அதுக்கப்புறம் இது வரைக்கும் உங்களை நாங்களும் கூப்பிடலை, சாரி மன்னிச்சுக்கிடுங்க, நீங்கள் வரணும் அப்படின்னாங்க. வாரேன்னு என்ன தலைப்புன்னு கேட்டேன். இனிமேல் தான் சொல்லுவேன்னாங்க. சொன்ன அன்னைக்கு அண்ணா நீங்கள் விஜய் எதிர்த்து பேசணும்னாங்க.
ம், ம்.
கோடி கொடுத்தாலும் விஜய் எதிர்த்து பேச மாட்டேன்னு சொன்னேன். என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னாங்க. என்ன தலைப்பை சொல்லு அப்படின்னா, சரியான திசையில் பயணிக்கிறாரா விஜய், இது தலைப்பு.
ம்.
விஜய் எதிர்த்தெல்லாம் நான் பேச மாட்டேன். அப்போ ஆதரித்து பேசுவீங்களா அப்படின்னு கேட்டாங்க. பேசுகிறேன்னு நான் போனேன், பேசினேன். பெரிய மரியாதை கிடச்சி.